Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் நாட் எப்படி சிஸ்டர் போடுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நான் நாட் எப்படி போடுறேன் அப்படின்றத நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு நார்மலாக வந்து ஒரு நாட் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டபுள் not வந்து நம்ம போடணும். ஸோ டபுள் not எப்படி போடணும் அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். நார்மல் not போடுற மாதிரி சுற்றிட்டு அதுலேயே இன்னொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சுற்றணும். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா டபுள் not. இப்போ அதுவும் ஒன்று போட்டுக்கோங்க. அதை போட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அகெயின் வந்து நீங்கள் டபுள் not வந்து போட்டுக்கணும். ஸோ நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள். மறுபடியும் இதை ரெண்டு டைம் வந்து நீங்கள் சுற்றிட்டு மறுபடியும் வந்து நீங்கள் இதை டபுள் not வந்து நீங்கள் போட்டுக்கணும். இதை போட்டதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் not போட்டுக்கணும். ஸோ அவ்வளோதான். ப்ரேஸ்லெட்டுக்கு நீங்கள் இந்த மாதிரி நாட் போட்டிங்க அப்படின்னா ப்ரேஸ்லெட் வந்து உங்களுக்கு கழண்டி வரவே வராது. இந்த மாதிரி நாட் வந்து நீங்கள் வந்து ப்ரேஸ்லெட்டில் வந்து போடும்போது உங்களுக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரேஸ்லெட்டில் வந்து அந்த நாட்டு வந்து கழண்டாது. இப்போ வந்து பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சமாக தூரமாக தள்ளி நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். ரொம்ப ஒட்டி கட் பண்ணாதீங்க, கொஞ்சம் தூரமாக தள்ளி நீங்கள் வந்து இதை வந்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கொஞ்சமாக லைட்டாக இழுத்து விட்டிங்க அப்படின்னா அது பீட்ஸ்குள்ளேயே போயிடும். அப்படி இல்லை லைட்டாக தான் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ராக்கி சாமு, அதுக்கப்புறம் நம்ம வாட்ச் டயல் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த வாட்ச் டயலை கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம வந்து நாட் போட்டுக்கணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கிட்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video.